நமக்கு இந்த கார்டியோமெகாலி கண்டிஷன்ஸ் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ் தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
அதாவது மூச்சு விட சிரமமாக இருக்கும். எந்நேரமும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து படபடப்பு தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து கொஞ்சம் தூரம் நடந்தாலே, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பால்பிட்டேஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். ஸோ பயப்பட வேண்டாம். என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்க அப்படின்னா வெண்தாமரை கிடைக்கும், சரிங்களா? ஸோ வெண்தாமரை இதழ் எடுத்துக்கோங்க. ஸோ அதை என்ன பண்ணணும்னா நல்லா நிழல்ல உலர்த்திட்டு நல்லா வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மருதம்பட்டை கிடைக்கும். ஸோ மருதம்பட்டை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹார்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டு மூலிகை. ஸோ அந்த மருதம்பட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு நல்லா நிழல்ல உலர்த்திட்டு லைட்டாக வந்து இளவறுப்பாக வறுத்து பவுடர் பண்ணி ரெண்டு பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா சலிச்சுட்டு அந்த பவுடர் வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் காலைல ஏஞ்சதுமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தேனில் மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த பால்பிட்டேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து படிப்படியாக கம்மியாகும். உங்களுக்கு இந்த இருக்க அந்த ஹார்ட் வீக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.